மிரட்டல்னா மிரட்டல், வேட்டை மடிச்சுக்கிட்டு இளைஞர்களை ஆட்டம் காண வைத்த அனிதா அதோடு சுரேஷ் தலை நீ வேற level. Bigg Boss Tamil season பத்தாம் நாள் எபிசோடில் சின்ன மச்சான் செல்ல மச்சான் பாட்டுக்கு அனிதா சம்பத்தும் சுரேஷ் சக்கரவர்த்தியும் ஜோடி போட்டு ஆடி ரசிகர்களை மிரள வைத்திருக்கிறார்கள். எச்சி தெறிக்கும் சண்டையில ஆரம்பித்து எரும மாடு சண்டை வரை முட்டி கொண்டிருந்த இருவருமே எல்லாத்தையும் துடைச்சி போட்டுக்கிட்டு ஜோடி போட்டு ஆடியது ரசிகர்களை உண்மையிலேயே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறாரு. டாஸ்க்னு வந்துட்டா உப்பு போடாமலும் சோறு தின்பார் என்பதை சுரேஷ் சக்கரவர்த்தி நேற்றைய எபிசோடில் நல்லாவே நிரூபித்திருக்கிறாரு. bigg boss Tamil நான்கு வனிதா விஜயகுமார் எல்லோரும் ஓரம் கட்டி வேற லெவல் கேம் ஆடி வருகிறார் நம்ம மிரட்டல் சுரேஷ் சக்கரவர்த்தி. எத்தனை பேர் உன்னாலும் வாங்கடா வேங்கமவன் ஒத்தையில நிக்கன் என்பது போல வெளுத்து வருகிறார் சுரேஷ். நேற்றைய டான்ஸ் வேற லெவல் ஹைலைட் என்றுதான் சொல்ல வேண்டும். அடடா என்ன ஒரு அழகுடா அனிதா செல்லக்குட்டி என bigg boss ரசிகர்கள் லிட்டில் கணக்கில் ஜொல்லிவிட வைத்து விட்டார் அனிதா. அவங்களுக்கெல்லாம் பெட்டி வந்தவுடன் உடனடியாக ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு பாத்ரூம் போன அவர் மற்ற பெண் போட்டியாளர்களை விட டக்குன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெளியே வந்துட்டார். ஏன்னா அது பாய்ஸ் ட்ரெஸ். சார்லி சாப்ளின் டூ படத்தில் பிரபுதேவாவும் நிக்கி கல்யாணியும் தான் சின்ன மச்சான் செல்ல மச்சான் என்ற பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவாங்கன்னு இனி யாருமே சொல்ல மாட்டாங்க. அனிதாவும் சுரேஷும் கூட நல்லாவே பண்ணுவாங்க என்று இந்த டான்ஸ்ல இருந்து தெரிஞ்சிருக்கு. சோமசேகர் அனிதா மேல கையை போட்டு போனதுக்கே ஏகப்பட்ட மீம்கள் கிரியேட்டர்கள் வச்சு அவர்களை செய்தனர். இப்போ வயசான தாத்தா தலை சுரேஷ் சக்கரவர்த்தியுடன் கொஞ்சி குழாவி வேட்டிய முட்டி தெரியும்படி மடிச்சு கட்டி ஆடியதையெல்லாம் பார்த்தா எப்படியெல்லாம் வச்சு செய்வாங்களோ தெரியல. பாவம் அனிதா. அனிதா சம்பத்தும் சுரேஷ் சக்கரவர்த்தியும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்கன்னு ப்ரோமோ போட்டதுமே ஏகப்பட்ட மீம் கிரியேட்டர்களும் நெட்டிசன்களும் கமெண்ட்டுகளால் கலாய்த்து எடுத்தனர். அவ வயசு என்ன, பெருசு உன் சைஸு என்ன என்று மரண கலாய். உப்பு போட்டு சாப்பிடுற யாரும் அனிதா சம்பத் சமையல் பண்ற டீம்லயே இருக்க மாட்டேன்னு ரோசமா சொன்னவர் இப்போ அனிதா சம்பத் பாடுறேங்கிற பேர்ல ஏகப்பட்ட தடவை சுரேஷ் மூஞ்சியிலே எச்ச தெரித்த போது துப்புனா துடைச்சிப்பேன் என்ற ரேஞ்சுக்கு கொஞ்சி விளையாடினாரு தாத்தா. இந்த எபிசோடுல மற்றும் ஒரு விடயமும் நடந்தது. அடுத்த வார எவிக்ஷனிலிருந்து நடிகை சனம் ஷெட்டி மற்றும் பாடகர் வேல்முருகன் இருவருமே தப்பித்து விட்டனர். பத்தாம் நாள் போட்டியில் வெற்றி பெற்றதால் அந்த இருவரையும் ஹவுஸ்மேட்ஸ் எவிக்சனுக்கு நாமினேட் செய்ய முடியாது. எவிக்சன் ஃப்ரீ பாஸ் டாஸ்கில் முதல் ஆளாக வெளியேறிய சனம் இப்போ எப்படி தப்பிச்சாங்க தெரியுமா? ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் இந்த இருவரும் தான் ஜோடி என bigg boss போட்ட முடிச்சு கடைசியா நடந்த பவுலில் பந்து போடும் போட்டியிலும் தொடர்ந்தது. இருவருமே இணை பிரியாமல் விளையாடியது மட்டுமில்லாமல் வேல்முருகன் செஞ்ச சில வேலைகளால் பலரும் கடுப்பாகும்படி அந்த புது ஜோடி வெறுப்பேற்றியது.
bigg boss Tamil நான்கு இன்னமுமே பிசிக்கல் டாக்ஸ் வரலையே என எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரசிகர்களை குஷிப்படுத்தும் விதமாக பந்து போடும் போட்டி அரங்கேறியது. ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் சரியா பந்தை யார் போடுறாங்களோ அவங்க ஒரு போட்டியாளரை வெளியேற்ற முடியும் என்கின்ற அறிவிப்புடன் அந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. பாலாஜி முருகதாஸ், சுரேஷ், ஆரி சிவானி, ரம்யா பாண்டியன் அஜித், ஜித்தன் ரமேஷ், ரேகா, கேப்ரிலா, அனிதா சம்பத், வேல்முருகன் சனம், சோமசேகர் சம்யுக்தா, ரியோ நிஷா என பதினாறு பேரையும் ஆளுக்கு ஒரு பார்ட்னர்னு ஜோடி சேர்த்து பவுலுக்குள் பந்து போடும் விளையாட்டு செம்ம சூப்பராக நேற்றைய எபிசோடில் நடந்தேறியது. ரியோராஜ், பாலாஜி, ஆரி, ரம்யா பாண்டியன், சிவானி, ஏன் நிசா எல்லாம் சரியா பவுலுக்குள் பந்து போட்டு அசத்தினார்கள். டாப்பான போட்டியாளர்களில் முதலில் வெளியே அனுப்பும் குறிக்கோளுடன் செயல்பட்ட அவர்கள் சனம் செட்டியையும் வேல்முருகனையும் பெரிய பொருட்டாக மதிக்கவே இல்லை. இதனால் இறுதியில் சனம் செட்டி வேல்முருகன் டீம் அந்த போட்டியில் ஈஸியா வின் பண்ணி இந்த வார எவிக்ஷனிலிருந்து ஈஸியாகவே எஸ்கேப் ஆயிட்டாங்க. அப்பவும் நம்ம வேல்முருகன் சனம் செட்டியை விடுவதாக தெரியவில்லை. சேரன் சார் எல்லாம் இப்போ இதை பார்த்தா ரொம்பவே ஃபீல் பண்ணுவாரு. முதல் ஆளாய் சுரேஷ் தலைமையில் ஏழு பேரும் வெளியே அனுப்பிட்டாங்கன்னு அழுது புலம்பிய சனம் செட்டிக்காக இன்னும் ஒரு எஸ்கேப் ஆகும் போட்டியை வைத்து பிக் பாஸ் சேவ் பண்ணிட்டாரு. அஜித், சனம் செட்டி, வேல்முருகனை எல்லாம் இந்த வாரம் வெளியே அனுப்பாம பிக் பாஸ் பக்க பிளான் போட்டு காப்பாத்திட்டாரு என்றும் குறை கூறி வருகிறார்கள். இதனால் இந்த வாரம் யார்தான் வெளியே போவாங்க என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அஜித்திடமிருந்து எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ் திருடு போனால் அவர் வெளியே போக வாய்ப்பிருக்கிறது. இல்லை என்றால் ரேகா அல்லது கோபிக்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.